வணக்கம். இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு muthaleef அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் வந்து திரு எடப்பாடி அவர்கள் வந்து பிடிஐக்கு கொடுத்த சிறப்பு நேர்காணல் வந்து என்ன சொல்றாருன்னா, அதிமுக பாஜக கூட்டணியை பார்த்து திமுகவுக்கு வந்து பயம் வந்து விட்டது அப்படின்னு சொல்றாரு. இந்த சூழ்நிலையில் இந்த கருத்து சரியா?
நீங்க 2021க்கு பிறகு அதிமுக கூட்டணி வந்து 2021ல ஒண்ணு இல்லாம போவோம்னு நினைச்சாங்க என்டிஏ. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா பெருவெற்றிலாம் கிடைக்கல, டிஎம்கே மெஜாரிட்டி கிடைச்சிது. இவர்கள் அழிஞ்சு போவாங்கன்னு பார்த்தா 39% வாங்கி 75 சீட்டு, அதுலயும் டிடிவினால ஒரு 25 சீட்டு போச்சு, இல்லாட்டி 100 சீட்டு வந்துருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி இது வந்து அப்போவே அவர்களுக்கு ஒரு அதிர்ச்சி. அவ்வளோ 10 வருஷம் ஆண்ட கட்சி 4 வருஷம் படாத பாடுபடுத்தணும், தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, இன்னும் பல ஆண்டி இன்கம்பன்சி இருந்தோம். இவர்கள் 75% 75 சீட்டு வந்திருக்காங்களே, கொங்கு மண்டலத்தில் வாஷ் அவுட் பண்ணிட்டாங்க நம்மளன்னு சொல்லிட்டு ஒரு தயக்கத்தோட தான் ஆட்சிக்கு வந்தாங்க. இந்த 5-4.5 வருஷத்துல பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ஸ்டாலினுடைய இமேஜ் பெருசாக இல்லை, பெரிய அளவில் டேமேஜ். அதாவது ஸ்டாலின் ஒரு முதல்வராக ஆட்சியை நடத்தவில்லை அப்படின்றது பொதுவாகவே ஒரு பரவலான கருத்தாக இருக்குது. பல விஷயங்கள் இவர்கள் தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றலன்னு எல்லா கட்சிக்காரங்களும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இவர்களுக்கு முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து தோழமை கட்சிகளுடைய மரியாதைலாம் போச்சு. அவர்கள் கட்சிக்குள்ளேயே பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. மார்க்சிஸ்ட் கட்சியெல்லாம் கடுமையா கட்சிக்குள்ளே எதிர்ப்பு இருக்கு. இந்த நிலைமையில தான் மறுபடியும் 2024 தேர்தலில் இந்த கூட்டணியை உடைக்கிற வேலையை எல்லாரும் பண்ணாங்க. அதுக்கு அண்ணாமலை பெரிதளவுல துணை போனார். கூட்டணி உடைஞ்சது. உடைஞ்ச பிறகும் பார்த்தீங்கன்னா பெருசா பெருவெற்றி கிடையாது. 100% வந்தாலும் பிரித்தாளும் சூழ்ச்சி தான் அது. ரெண்டு வாக்குகளையும் கூட்டினா 13 தொகுதி சாதாரணமாக ஜெயிச்சிருக்காங்க என்டிஏ. இதுதான் அவர்களுக்கு பெரிய இடியா இறங்குச்சு பாஜக. அண்ணாமலை பேச்சை கேட்டு இது பண்ணிட்டோம், பர்சன்டேஜ்லாம் ஒரு மாதிரி காமிச்சாலும் கிட்டத்தட்ட 15 எம்பி நமக்கு தமிழ்நாட்டில இருந்து வர வேண்டியது என்டிஏக்கு வராமல் போச்சு. அந்த இதுவே பெரிய சிக்கல்ல அவங்களுக்கு. அப்பதான் அவர்கள் முடிவு பண்றாங்க, மறுபடியும் நம்ம எப்பாடுபட்டாலாவது அதிமுக கூட்டணி வச்சுக்கணும், அவங்க தான் நமக்கு பார்ட்னர். 2029 இந்த நிலைமை வராமல் பார்க்கணும்னா அதிமுக கடுமை நமக்கு தேவை தமிழ்நாட்டில். இது வச்சு சேர்ந்த அந்த கூட்டணி சேர்ந்த பொழுதே பெரிய அதிர்ச்சி திமுக. ஏன்னா அதிமுக ஒன்றும் இல்லாமல் போகும், தவெகவை ஒரு இதுவே கிடையாது, அரசியல் கட்சியாக பார்க்க முடியாது, அவர்கள் சேராம நம்ம பார்த்துக்கிற வேலையெல்லாம் பண்ணலாம். பாஜக கூட ஒரு எப்படி சேர வாய்ப்பு இல்லை, ஏன்னா அண்ணாமலை இருக்கார், பார்த்துக்குவாரு. எல்லாத்தையும் மீறி அண்ணாமலைக்கே தெரியாமல் அந்த கூட்டணி டெல்லியில் அமைஞ்சது. அண்ணாமலையும் தலைவர் பதவியிலிருந்து நகர்த்தணும்னா பெரிய அதிர்ச்சி இவர்களுக்கு தான். மீண்டும் அந்த கூட்டணி ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. நீங்க கூட்டணி அமைஞ்சதுல இருந்தே பாருங்க, எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எல்லா பத்திரிகைகளும் இது பொருந்தா கூட்டணி, ஜெல்லாவில் அமித்ஷா சொன்னாரா, அமித்ஷா வந்து என்டிஏ அலையன்ஸ் ஜெயிக்கும்னு சொல்றதை வந்து பாஜக தலைமையிலான கூட்டணி, பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி. சரி, ஏதாவது நடக்கதான் போகுது. தனி பெரும்பான்மையா வந்தா அதிமுக ஆட்சி அமைக்கும், பெரும்பான்மை வரலன்னா கூட்டணி ஆட்சி தான் வரப்போகுது. ஆனா இவர்கள் எப்படி வந்தாலும் இதுதான். இப்ப எடப்பாடி முதலமைச்சர் சொன்னாரா? ஒரு கட்சி அதனுடைய வேட்பாளர் யாரும் நிப்பாட்டும்? பொதுச் செயலாளர் தான் நிப்பாட்டும். எடப்பாடி சொன்னாரா? இவருக்கு அமித்ஷா சொன்னாரா? அமித்ஷா வந்து அதிமுக இருந்து ஒருத்தர் தான் முதலமைச்சர் சொன்னார், அதுதான் ஒருத்தர்னு சொல்லிட்டு சொன்னாரு அப்படின்னு தான் உருட்டி இருந்தார். அப்போ எப்படியாவது திருப்தி அடையாம இந்த பிரச்சனை பெருசாகிக்கிட்டே போகும். இதுல ஒண்ணுதான் இந்த கட்சிக்குள்ள வந்து இவர்களை வந்து அதாவது ஸ்ட்ராங்காக விடக்கூடாது அப்படின்றதுக்கான எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆனாலும் அது பெருசா எடுபடலை. எல்லா முயற்சிகளும் முறியடிக்கப்பட்டு ஸ்ட்ராங் ஆகிட்டே இருக்கு. இந்த நேரத்துல தான் இவர் எழுச்சி பயணம் தொடங்குறாரு. பயணம் ஒன்றும் பெருசா வெற்றி அடையாதுன்னு பார்த்தா அது மாபெரும் வெற்றி. போராடலாம் கூட்டம் நல்லா இது இவருடைய ஸ்பீச் எல்லா இடத்துலையும் ரீச் ஆகும். அது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் மற்றது கவர் பண்ணதுனாலும் சமூக ஊடகங்கள், யூடியூப் மற்ற இதுலலாம் வந்து அது பெரிய ரீச் ஆகும். அவர் கேட்குற கேள்விக்கு உங்களால் பதில் சொல்ல முடியும். இன்னொரு பக்கம் இவர்கள் ஆட்சிக்கு எதிரான விஷயங்களை இவர் மட்டும் இல்லை, அன்புமணி ஒரு பக்கம் எல்லாருமே போட்டு எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இந்த நேரத்துல தான் இவர்களுக்கு ஒரு பெரிய இது இப்படியே போச்சுன்னா விஜய் வந்து வாக்குகளை பிரிச்சாருன்னா அது நமக்கு தான் பெரிய பாதிப்பு அப்படின்றதுனால தான் கொஞ்சம் அஜெண்டாவை ஸ்ட்ராங் ஆகுறாங்க. அதுல ஒண்ணுதான் செங்கோட்டையன் வெளியே வர்றது. எல்லாரும் ஒன்றிணைவோம்னு புதுசா ஒரு கோஷம், ஒன்றிணைவோம் வா அங்க, இப்ப இங்க ஒன்றிணைவோம் வா, அந்த கோஷம் ஓடி. அதனால இவர்களுக்கு அவர் சொல்ற மாதிரி பெரிய அதிர்ச்சி தான்.
திரு செங்கோட்டையன் அவருடைய வேண்டுகோளை வந்து நிராகரிக்கிறார் திரு இபிஎஸ் அவர்கள். ஆனா அதே சமயத்துல வந்து பாஜக தலைவர் வந்து திரு நயினார் நாகேந்திரன் வந்து என்ன சொல்றாருன்னா, அனைவரும் ஒன்று சேர்ந்தா மகிழ்ச்சின்னு சொல்றாரு. இது இபிஎஸ் அவர்களுடைய கொள்கைக்கு எதிரான ஒரு மனநிலையை எடுத்துக்கொள்ளலாம்.
அவர் பேட்டி பார்த்தீங்களா?
அப்ப
செங்கோட்டையன் அனைவரும் ஒன்றிணைக்க வேண்டும் நினைக்கிறார், அவருடைய கருத்து வரவேற்கத்தக்கது. நயினார் நாகேந்திரன் ஒரு பெருப்பல சேனலுடைய ட்விட்டர் பக்கத்துல இருக்கு. ஆனா அவர் சொன்னது, செங்கோட்டையன் அனைவரும் ஒன்றிணைக்கலாம் என்று நினைக்கிறார், அவருடைய கருத்து வரவேற்கத்தக்கது, அதை முடிவு செய்ய வேண்டியது அதிமுக பொதுச் செயலாளர். வசதியா அதை கட் பண்ணி தூக்கலாம். நீங்க மாட்டிக்கிட்டீங்களா?
இல்ல இல்ல, டிடிவி அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா, நயினார் நாகேந்திரன் தான் நான் வெளியே போறதுக்கே வந்து மூல காரணம், அவரே ஒப்புதல் வாக்குமூலம்
நம்ம முதல்ல அதுக்கப்புறம் வருவோம். சொன்னது சொல்லுங்க, முரண்பட்ட கருத்தா இது?
இல்ல, கண்டிப்பா இல்ல.
இப்ப கரெக்ட் ஆயிடுச்சா உங்களுக்கு?
ஆமா.
தெளிவாயிடுச்சா? இந்த வேலையை தான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் பண்றாங்க. யார் யாரு? மக்கள் இறையா வரும், ஊடகங்கள்ல இருக்கிறவங்களே இறையா இருக்கீங்க. ரெண்டாவது வர்றேன், ரெண்டாவது கேளுங்க, என்ன சொன்னீங்க?
திரு டிடிவி அவர்கள் வந்து இன்னைக்கு என்ன பேசுனாங்கன்னா, நாங்க வெளியே வர்றதுக்கு மெயின் காரணமே வந்து திரு நயினார் அவர்கள் தான் அப்படின்னு சொல்றாங்க.
ஏப்ரல் அது மட்டும் சொன்னாரா? எடப்பாடி முதலமைச்சரா ஏத்துக்கிறதா இருந்தா நாங்க என்டிஏல இருக்க மாட்டோம்.
நாங்க ஏற்றிருக்க மாட்டோம், இருக்க மாட்டோம்னு சொல்றாரு.
அதிமுக பாஜக கூட்டணி என்னைக்கு வந்துச்சு?
போன ஏப்ரல்
ஏப்ரல். ஆமா,
4ஆம் மாசம் வந்துச்சு. இவர் எப்ப சொல்றாரு? 9ஆம் மாசம். 5 மாசம் தூங்கியிருந்தாரா? 4ஆம் மாசமே இணைஞ்ச உடனே ஏங்க எடப்பாடி முதலமைச்சரா அது சொல்லுங்க, எடப்பாடி முதலமைச்சரா நான் என்டிஏல இருக்க மாட்டேன்.
திரு அண்ணாமலை அவர்கள் எங்களுக்கு வந்து அப்படிதான் ஒரு வாக்குறுதி கொடுத்தாரு.
அண்ணாமலை பெரியவரா அமித்ஷா பெரியவரா? அமித்ஷா தானே. அமித்ஷா தானே சொன்னாரு அதிமுகவில இருந்து தான் ஒருவர் முதலமைச்சரா வருவாருன்னாருல.
ஆனா அவர் எடப்பாடின்னு மென்ஷன் பண்ணலையே.
அதிமுகல இருந்து ஒருத்தருக்குன்னா யார் வருவா? அப்புறம் என்ன பிரச்சனை?
இல்ல, அதை தெளிவுபடுத்தணும்னு கேக்குறேன்.
ஏன் பண்ணோம்? எதுக்குங்க பண்ணோம்? முதலமைச்சர் வேட்பாளர் அதே அண்ணாமலை தானே சொன்னாரு, முதலமைச்சர் வேட்பாளர் அண்ணன் எடப்பாடி தான், அவர் களத்தை வலுப்படுத்துவோன்னு 2 மாசத்துக்கு முன்னாடி சொன்னார்ல.
திரு ஏபிஎஸ். ஆமா ஆமா.
அப்ப போக வேண்டியதானே டிடிவி? என்ன அண்ணாமலை?
அப்ப என்ன காரணம்னு நினைக்கிறீங்க சார் இப்ப இந்த மாதிரி அவர் பேசுறது என்ன காரணம்?
இவர்களுக்கு காரணம் நயினார் வந்து இவங்களுக்கெல்லாம் சீனியர். ஆனா கட்சியில பார்க்கும் பொழுது இவரெல்லாம் ஒரு இடத்துல இருந்தாரு. இன்னைக்கு அந்த நயினார் வந்து பாஜகவுடைய தலைவராக வந்து உட்கார்ந்துருக்காரு. அதான் அண்ணாமலைக்கு தன்னை ஓரங்கட்டி இப்போ வந்திருக்காருன்ற வெறுப்பு அண்ணாமலைக்கு ஒரு. நயினார் தலைமையில பாஜக அதிமுகவோட இணைஞ்சு இணக்கமா போகுது. அவரே சொல்றாரு, அமித்ஷா சொல்லிட்டாரு, இவர் தாங்க முதலமைச்சர், எங்கள்கிட்ட எந்த பிரச்சனையும் இல்லைன்னு போய்கிட்டு இருக்கு. இந்த இது இப்படியே போச்சு ஜெயிச்சிட்டாங்கன்னா அண்ணாமலை ஒண்ணு இல்லாம போடுவார். ஏன்னா அண்ணாமலை தான் இந்த எல்லா வேலையும் பண்ணான்றது ஊருக்கே தெரிய ஆரம்பிச்சிடும். டிடிவிக்கு நயினார் வந்து இந்த மாதிரி போஸ்டிங்ல உட்காந்துருக்காரு, நம்ம தான் இந்த சமூகத்துடைய தலைவரா இருக்கிறோமே அப்படின்னு ஒரு தோற்றத்தை காமிச்சிட்டு இருக்கும்போது நயினார் வந்து இன்னைக்கு டாமினேட் பண்ணி வர்றாருன்னா டிடிவிக்கும் பர்சனலா பிடிக்காது, பர்சனலா எடப்பாடியும் பிடிக்காது. இந்த இது எல்லாம் இவங்களுடைய கூட்டணி அப்படியே ஒண்ணு சேருது. இவர்கள் பழைய கூட்டாளிகள் தானே.
கண்டிப்பா.
அதிமுகவை உடைக்கும் பொழுது அண்ணாமலை என்ன சொன்னாரு? டிடிவி தலைமையில் அதிமுக வரும்.
ஆமா ஆமா
ஓபிஎஸும் டிடி அண்ணாமலையும் ஒன்னா தானே சுத்தி இருந்தாங்க.
ஆமா.
அப்ப இந்த பழைய கூட்டாளிகள் இப்ப மறுபடியும் அப்படியே ஒண்ணு சேர்ந்திருக்காங்க. இவர்கள் அஜெண்டா பிரகாரம் இயங்குறாங்க. இதை மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் தூக்கிக்கிட்டு வேற வேற மாதிரி உருட்டும் பொழுது அதற்கு எல்லாரும் இரையானா அதுக்கு யார் பொறுப்பாகிறது? ஒன்றிணைவோம் தானே சொல்றாங்க. இவங்க யாராவது ஒன்றிணைஞ்சிருக்காங்களா சொல்லுங்க? என்னைக்காவது டிடிவியும் ஓபிஎஸும் ஒன்றாக களங்காண்டிருக்காங்களா சொல்லுங்க? என்னைக்காவது புகழேந்தியும் டிடிவியும் ஒன்னா இருக்காங்களா?
இந்த ஓபிஎஸ்ஸே வந்து
என்னைக்காவது கேசி பழனிசாமியும் டிடிவியும் ஒன்னா இருக்காங்களா? என்னைக்காவது சசிகலாவும் டிடிவியும் ஒன்னா இருக்காங்களா? எல்லாம் தனித்தனியாக தான் உருட்டிட்டு இருக்கிறீங்க. அப்புறம் எங்க இருந்து ஒன்றிணைவீங்க? நீங்களே ஒன்றிணைல. அதுக்கப்புறம் என்ன இது? இப்பதான் கேசி பழனிசாமி உருட்டுறாரு. அவர் உருட்டுறதுக்கு அவருக்கு தெரியும்ல, ஏதாவது நாங்க டிபேட்ல பேசிட்டு இருப்பாரு, நாங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து பிரஸ்ஸா பார்க்க போறோம் பாருங்க, அவ்வளவுதானே, வேற என்ன நடக்க போகுது? எல்லாம் சிங்கிள் சிங்கிள் ஆளுக்கு 10 ஓட்டு, 15 ஓட்டு, 500 ஓட்டு, 1000 ஓட்டு, அவ்வளவுதானே. டிடிவிக்கு 2021 இருந்த மரியாதை இப்ப இருக்கா? கூட இருந்தவங்க நீ இருக்காங்களா? உங்களை நம்பி வந்த 18 எம்எல்ஏக்கள் என்ன ஆனாங்க? உங்களை விட்டு உங்களுக்கு செலவு பண்ணியே முடியாதுன்ட்டு ஓடியே போயிட்டாரு செந்தில் பாலாஜி திமுக. வெற்றிவேலு பெரிய சண்டை போட்டுட்டு லாஸ்ட்ல போய் செத்தே போயிட்டாரு. இன்னும் பல பேர் திமுக அதிமுகன்னு பிரிஞ்சு போயிட்டாங்க. நீங்க தனிமரமா தானே நிக்கிறீங்க. உங்கள்ட்ட கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. உங்க கட்சி ஆபீஸாவது உங்களை காப்பாத்தி நடத்த முடிஞ்சதா? இழுத்து தானே மூடிட்டு வந்தீங்க. அப்புறம் என்ன, சென்னையில கட்சி ஆபீஸ் இருக்கா அவருக்கு?
அதனால இவர்கள் எல்லாருக்கும் பர்சனல் அஜெண்டா. சரி, நான் இப்படி வரேன், அதிமுக வெல்லணும், ஒன்றுபட்ட அதிமுக சேரணும், திமுக தோற்கடிக்கணும், வெல்லணுன்றீங்க. ஆனா உங்க நோக்கம்லாம் அதுவா இல்லையே. ஒன்றுபட்ட அதிமுக, அதிமுக ஸ்ட்ராங்கா இருக்கணும், ரெட்டையில ஸ்ட்ராங்கா இருக்கணும், திமுக தோற்கடிக்கணும்னு போய்கிட்டு இருக்கிறது எடப்பாடி தலைமையிலான அந்த டீம் வலுவா போய்கிட்டு இருக்காங்க. என்னென்ன பிரச்சனை வந்தாலும் போய்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலை ஜெயலலிதா பத்தி பேசுனதுல டிடிவிக்கு என்ன பதில் என்ன சொல்ல போறாரு?
கருத்து
ஓபிஎஸ் என்ன சொல்ல போறாரு? ஏதாவது வாய் திறந்தாங்க அன்னைக்கு? இன்னைக்கு வந்து ஒன்றுபட்ட அதிமுக ஒன்றுபட்டதுன்றீங்களா? இந்த அதிமுக தானே திமுக எடுத்து மல்லு கட்டிக்கிட்டு இருக்கு. நீங்க அவங்களுக்கு துணை போகாம இன்னும் உடைக்கிற வேலை தானே பண்றீங்க. ரெட்டையிலையை முடக்கிறதுக்கு யார் மனு போட்டது லேட்டஸ்டா? ஓபிஎஸ் தானே. அப்புறம் ரெட்டையிலையை முடங்கினா யார் ஜெயிப்பா? இவ்வளவு வேலையும் பண்ணிக்கிட்டு இவர்கள் ஒற்றுமையை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க.
நீங்க சொன்ன இதே கருத்தை தான் இன்று திரு தளவாய் சுந்தரம் அவர்களும் சொன்னாரு. கஷ்டப்பட்டு வந்து அவர் வந்து கட்சி எடுத்து கொண்டுட்டு போறாரு.
ஆமா,
எல்லாரும் இது மாதிரி ஒன்றிணைவோம்னு சொல்லிட்டு பிரிச்சுக்கிட்டு இருந்தா எப்படி கட்சி கொண்டு போக முடியும் அப்படின்னு.
சரி, நான் இன்னொன்னு கேட்கிறேன். டிடிவி வந்து ஓபிஎஸ் நல்லவரு, எடப்பாடி துரோகின்றார். 2016 ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு யார் முதலமைச்சர் ஆக்குனாங்க? எடப்பாடியவா ஓபிஎஸ்சியா?
ஓபிஎஸ்
துரோகம் பண்ணது யார் அப்போ?
அது அவரு டிடிவியே பதிவு பண்ணியிருக்காரு, துரோகம் பண்ணது ஓபிஎஸ் தான் அப்படின்னு சொல்லி.
அப்புறம் இப்ப நண்பர்ன்றாரு.
அரசியல் நிரந்தர நண்பர்களை
அப்ப அது எடப்பாடிகிட்ட மட்டும் ஏன் வரமாட்டேங்குது? பிடிவாதம், அந்த ஆதிக்க புத்தி. நான் அந்த காலத்துல அப்படி இருந்தேன். எந்த காலத்துல இருந்தீங்க? உங்க சித்தி இருக்கிறதுனால உங்களை கொண்டு வந்து பொருளாளர் ஆக்குனாங்க. கொஞ்ச நாள்லயே கண்டுபிடிச்சிட்டாங்க, உங்களை துரத்தி விட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து முடிஞ்சதா? ஜெயலலிதா உயிரோட இருக்க வரைக்கும் வந்தீங்களாங்க? ஜெயலலிதா உயிரோட இருக்க வரைக்கும் செங்கோட்டையன் ஏதாவது பொறுப்பு வர முடிஞ்சதா? அமைச்சராக முடிஞ்சதா? ஜெயலலிதாவை நிராகரிக்கப்பட்டவங்க தானே அவங்க.
ஆமா,
2015 ஓபிஎஸ் கொடுக்குறாங்களா இல்ல பதவியை? 2016 போனா போதுன்னு சரி சசிகலா எல்லாம் சொன்னனால தானே ஓபிஎஸ்க்கு மீண்டும் நிதி அமைச்சர் கிடைச்சது. அந்த டைம்ல இருந்த பத்திரிகையாளர் மட்டும் தெரியும் ஓபிஎஸ் என்ன கதியில இருந்தாருன்னு. இவர்கள் எல்லாம் ஜெயலலிதாவால ஓரம் கட்டப்பட்டவர்கள் தானே. இன்னைக்கு உட்காந்துட்டு பேசுறாங்க. ஜெயலலிதா அண்ணாமலை கேவலமா பேசுனப்போ ஓபிஎஸ் எங்க போயிருந்தாரு, டிடிவி எங்க போயிருந்தாரு? நேத்து ஒரு அறிக்கை வந்ததா? அதெல்லாம் இவர்கள் வந்து இன்னைக்கு உக்காந்துக்கிட்டு ரெட்டையில ஏத்து தானே நீங்க பலாப்பழ சின்னத்துல அதிமுகவை 8 இடத்துல மண்ணை கவ செஞ்சதுக்கு, டெபாசிட் இல்லாம போக செஞ்சதுக்கு யார் துணை போனது? டிடிவி ஓபிஎஸ் தானே. இன்னைக்கு அவங்களோட செங்கோட்டை கை கோத்துட்டு அதிமுக ஒற்றுப்பட வேண்டும், திமுக வீழ்த்தப்பட வேண்டும்னா என்ன கதை இது? இவர்கள் என்ன ஒற்றுமைக்கு பாடுபடுறாங்க? அதிமுகவை ஸ்ட்ராங் பண்றதுக்கான சண்டையை இது வரைக்கும் எங்க போட்டிருக்கீங்க? திமுக துணை போய்கிட்டு இருக்கிறீங்க, திமுகவுடைய அஜெண்டாவில இயங்குறீங்க. 2024 திமுகவுடைய அஜெண்டா தானே ஜெயிச்சது. அதனாலதானே 39 சீட் வந்தாங்க. அந்த அஜெண்டா ஜெயிக்க முடியலன்னா 15 சீட்டு இங்க ஜெயிச்சிருப்பாங்க.
15ல இருந்து 20 சீட்டு அடிச்சிருப்பாங்க. அதுக்கு துணை போனது யாரு? அப்புறம் இன்னைக்கு வந்து ஒற்றுமையை பத்தி பேசியிருந்தா
செங்கோட்டையன் அவர்களை நீக்கப்பட்ட பிறகு நத்தத்துல நடந்த அந்த கூட்டத்துல வந்து வரலாறு காணாத அளவுக்கு ஒரு கூட்டங்கள் வந்துச்சு. ஒரு பெரிய சப்போர்ட் வந்து ஹக் சப்போர்ட் வந்து கொடுத்தாங்க. இது எப்படி நம்ம பார்க்கலாம்?
ராமநாதபுரத்துல நம்ம இவர் அன்வர் ராஜா திமுக இணைஞ்ச அன்னைக்கு தான் ராமநாதபுரத்துல கூட்டம், வரலாறு காணாத கூட்டம் தான். வட மாவட்டங்கள்ல நாங்க தான் பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க, அங்கேயும் வரலாறு காணாத கூட்டம். நீங்க வந்து எங்க தலைவர் இது டெல்டால வருவார் பாருங்க, அப்ப பாருங்க கூட்டத்தை நேரு சொன்னாரு. இவரு போனாரு, தலைவரும் ரோட் ஷோ போனாரு, இவரும் போனாரு. அங்க பாத்தீங்கன்னா திருத்துறைப்பூண்டி திமுக கோட்டை, அங்கேயும் வரலாறு காணாத கூட்டம். திருவாரூர், பாபநாசம், அங்க இருந்துட்டு கேட்டார்ல வரலாறு காணாத கூட்டம் இருக்குது, எங்க போனீங்க நேருன்னு கேட்டார்ல. அதனால அந்த கூட்டம் எழுச்சி எல்லாமே இவர்களுக்கு பயத்தை தருகிறது. அதுக்காக தான் இந்த பூனைக்குட்டிகள்லாம் இப்ப வெளியில வருது. நான் இது பண்ணுவேன், ஓபிஎஸ் என்ன பண்ணாரு, ஓபிஎஸ்க்கு என்னுடைய ஆதரவு உண்டு அப்படின்னு நீ டிடிவி பேசுறாரு. இதே டிடிவியை வெளியேற்றிட்டு தான் ஓபிஎஸ் உள்ள கொண்டு வந்துச்சு பாஜக. இன்னைக்கு எடப்பாடி துரோகின்னா அவங்களை இவ்வளவு பாடுபடுத்தின பாஜகவோட எப்படி கை கோத்துட்டு இருக்கீங்க? அவங்க தானே நீங்க துரோகின்னு சொல்லணும். நீங்க ஓபிஎஸ் முதலமைச்சர் ஆக்கணும்னு அவரு குருமூர்த்தி செயல்படுறபடி சொல்றபடி ஆட ஆரம்பிச்சோன்னா தானே அவரை தூக்குறீங்க. அதுக்கப்புறம் குருமூர்த்தி சொல்லி தானே தர்மயுத்தம் தொடங்கினாரு ஓபிஎஸ். அது குருமூர்த்தியும் சொல்லியிருக்காரு, ஓபிஎஸும் சொல்லியிருக்காரு. அப்ப அந்த இதுக்கு இந்த சொந்த கட்சியில இருந்துட்டு ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் அப்படியே இருந்துட்டு ஜெயலலிதா இருந்த பிறகு சொந்த கட்சிக்கே துரோகம் செய்யற வேலையை ஓபிஎஸ் பண்ணாரா இல்லையா? உங்க மேலதானே ஜெயலலிதா மறைவுக்கு சந்தேகம் இருக்குன்னு நீதி விசாரணை கேட்டாரு. அப்பெல்லாம் ஓபிஎஸ் பெரிய எதிரி, பரம எதிரியா இருந்தாரு. இப்ப நண்பர் ஆயிட்டாரா? ஓபிஎஸ் தனக்கு சாதகமா இருக்கிறதுக்காக என்ன வேணா செய்வார். பிரதமரை சந்திக்கிறதுக்கு டைம் கேட்கிறாரு. அவர்கள் இப்பதான் கூட்டணி ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த நேரத்துல இவரெல்லாம் கூட்டிகிட்டு சுத்தி இருந்தா அது இன்னும் பத்திரிகைகள் பிரச்சனையாகும், தேவையில்லாத இதாகும்ட்டு டைம் கொடுக்கல. ஆனா அவங்க சொன்னது என்ன, பேசிக்கலாம் அப்படின்றதுதான். நீ உட்காந்து அஜெண்டாக்கு தொல்லை கொடுத்துட்டே பிரதமர் சந்திக்கலன்னா அடுத்த நாள் என்ன பண்ணாரு? மத்திய அரசு கல்விக்கான நிதியை தரலன்னு அறிக்கை விட்டாரா இல்லையா? அந்த ஓபிஎஸ்ஸை தான் டிடிவி ஆதரிச்சுட்டு இருக்காரு. நம்ம இவரு அண்ணாமலை அண்ணன் ஓபிஎஸ் பொறுமையா இருக்கணும், டிடிவி பொறுமையா இருக்கணும் கதை விட்டுனாரு.
அது மட்டும் இல்ல, சிஎம் போய் சந்திச்சார்.
அது அடுத்தது திமுக தான் பரம எதிரின்றது தான் அதிமுகவுடைய அடிப்படை கொள்கை. ஆனா நீங்க அங்க போயிட்டு அவரை பார்த்துட்டு அரசியல் நிரந்தர எதிரினா ஜெயலலிதா இருக்கும்போது பண்ணுவியா? நினைச்சு பார்த்திருப்பியா? செங்கோட்டையன் நீங்க வெளியில வந்து கெடு கொடுக்குறாரு. கெடு கொடுத்தோம்னா கட்சி விதி பிரகாரம் அவருக்கு பொறுப்புல வந்து கொடுக்குறாங்க. கட்சி விட்டு நீக்கல, பொறுப்பை கொடுக்குறாங்க. இதுக்கு எல்லாரும் ஐயோ பத்திரிகை முதல் கொண்டு இவங்கெல்லாம் அப்படியே கட்சி சட்டத்திட்டங்கள் தான் தெரியும் பத்திரிகையாளர். ஐயோ நல்லதானே சொன்னாரு, நல்லதானே. எனக்கு இதுல என்ன வருத்தம்னா, தராசிஷியாம் போன்றவர்களை வந்து நம்ம வந்து ரொம்ப பெருசா பார்ப்போம். ஒரு விஷயம் சொல்றாருன்னா தராசிஷியாம் இதுல என்ன சொல்றாரு, அப்படின்னு தான் பார்ப்போம். ஏன்னா அவர் கருத்து வந்து அடித்தரமா நடுநிலையா இருக்கும். அவரே என்ன சொல்றாருன்னா, அவர் நல்ல கருத்து தானே சொன்னார், எல்லாரும் ஒன்றிணைய வேண்டும் தானே சொன்னார்.
இல்ல, அவர் வந்து
நான் எப்படி சொல்லியிருப்பாருன்னு பார்த்தேன்னா, தராசு ஷியாம் இதுல சொல்ல போறாரு, கட்சிக்குன்னு ஒவ்வொரு கட்டுப்பாடு இருக்குங்க. அவர் வந்து கட்சிக்குள்ளதான் அதை பேசணும். கட்சிக்கு வெளியே வந்து பேட்டி பொதுவெளியில கொடுத்து பொதுச் செயலாளருக்கே கெடு விதிக்கிறதுன்றது கட்சியுடைய நடைமுறைக்கு எதிரானது. அதுக்கு நடவடிக்கை எடுக்கிறாங்க. அவருடைய இவரு நல்லா சொல்லியிருந்தாரு, ப்ரொஃபசர் சீனிவாசன் பாஜக, அவர் கரெக்டா சொல்லியிருந்தாரு. அவர் சொன்ன நோக்கம் கரெக்ட், சொன்ன விதம் தப்பு. அதாவது அவர் கட்சிக்குள்ள சொல்லியிருக்கணும், வெளியில பேட்டி போட்டு சொல்றதுன்றது கட்சி நடைமுறைக்கு எதிரானது, அதுக்கு நடவடிக்கை எடுக்கல அப்படின்னாரு. அதான் கரெக்ட். இதை தான் நான் ஷியாம் சொல்லுவார்னு எதிர்பார்த்தேன். ஆனா சமீப காலமாக பல பத்திரிகையாளர்கள் நடுநிலையா பேசியிருந்தவங்களாம் இந்த மாதிரி விஷயங்கள்ல ஏதோ ஈல்டு ஆகுறாங்க, இல்ல ஏதோ ஒரு விஷயத்துல அவர்கள் அந்த நடுநிலையை சொல்ல மாட்டாங்க, சில சேனல்களுக்காக மாத்தி பேசுறாங்கன்னு தெரியல. எங்க இருந்தாலும் கருத்து ஒண்ணுதானுங்க.
அவர் இது மிகப்பெரிய பிளவுன்னு சொல்றாரு திரு ஷாம் அவர்.
பிளவுனா எத்தனை பேர் போனாங்க என்ன வராங்கன்னு தெரியல. அதுதான் சொல்றாங்க, இவர்கள் பேசுறது எல்லாமே காமெடியாக மாறிக்கிட்டு இருக்கு. நடுவுல இதே மாதிரிதான் பேசியிருந்தாங்க. எஸ்பி வேலுமணி தலைமையில 40 பேர் வெளியே வர போறாங்க, 6 அமைச்சர்களை சந்திச்சாங்க. 6 அமைச்சர் சந்திச்சாங்க. செங்கோட்டையன் சொல்றாருல, 5 பேர் அங்கதானே இருக்காங்க. ஜனநாயக ரீதியா பார்த்தா மெஜாரிட்டி அங்கதானே இருக்கு.
ஆமா,
அவன் ஏத்துக்கிட்டு இருக்கிறான்ல, அந்த 5 பேர் சொன்னதை ஏத்துக்கிட்டு தானே அவர் பாஜக கூட்டணி வச்சாரு எடப்பாடி. நீங்க என்ன சொல்றீங்க, 2024 நாங்க வந்து சொன்ன கூட்டணி வைக்கணும்னு சொல்லிட்டு எடப்பாடி கேட்கலான்றீங்க. சரி, அதுக்கப்புறம் தோல்விக்கு பிறகு ரெண்டு பேருமே தன்னுடைய தவறை உணர்ந்து ஒண்ணு சேர்ந்துருக்காங்கல்ல, நல்லதை நோக்கி நகர்றாங்கல்ல.
இப்ப வச்சுட்டார்.
நீ அதை நல்லதுன்னு பண்ணணும். இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? பிரச்சனை இவர்களுக்கு என்னன்னா, இந்த இவர்கள் கொடுக்குற அஜெண்டா பிரகாரம் இயங்கி பிரச்சனையை பண்ணணும். அப்போ இவர் வெளியில வந்து பேட்டி கொடுக்குறாருன்னா கட்சி விதிக்கு முரண்பானதுன்னா நடவடிக்கை எடுக்க தான் செய்வாங்க. திமுக ஒருத்தர் வெளியில வந்து KS Radhakrishnan வெளியே போயிட்டாரு, இன்னும் சிலரை நீங்க கட்சி விட்டு வெளியே அனுப்பிச்சிருக்கீங்க, அவங்களெல்லாம் கட்சிக்குள்ள சேர்க்கணும்னு சொன்னா விட்டுருவாங்களா? பேட்டி கொடுத்தவர் அப்படியே அப்படியாப்பா நல்லா கருத்து சொல்லி இப்பதான்ப்பா தெரிஞ்சது எனக்கு KS Radhakrishnan திமுக அவ்வளோ உழைச்சிருக்காருன்னு, நீ சொன்ன பிறகுதான் தெரியுது, நீங்க போய் கூட்டு வாங்க சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்களா? மல்லை சத்யாவை நீக்கியிருக்காங்க. மதிமுக இன்னொருத்தர் வெளியில வந்து பேட்டி, வைகோ அப்படி பண்றது தப்பு, மல்லை சத்யா கட்சிக்கு 32 வருஷம் இருந்தவர், அவரை நீக்கினது தப்பு, அவரை சேர்த்துக்கணும், நான் கெடு விதிக்கிறேன் அப்படின்னு சொன்னா ஏத்துக்குவாங்களா? சொன்னவரையும் வெளியேற்றுவாங்களா? கட்சி விரோத நடவடிக்கை தானே.
ஆமா,
சரி, அது கூட வேணாம். ஜெயலலிதா இருக்கும்போது மாதிரி பேசியிருப்பீங்களா? செங்கோட்டையன் பேசியிருப்பீங்களா? ஜெயலலிதா எவ்வளவு பேரும் கட்சி விட்டு நீக்கிறாங்க, வாய் திறந்துருப்பீங்களா? இதே சசிகலாவை 2011 அனுப்பிச்சு விட்டாங்களா வெளியே, அந்த கும்பலையே அனுப்பிச்சு விட்டாங்களா? அப்பெல்லாம் நீங்க பேசியிருப்பீங்களா?
இதுதான் யாரு இப்போ அஜெண்டாவோ எதுவோ, இந்த கூட்டணியை உடையணும், இது ஒண்ணு இல்லாம போகணும், அதான் அவங்களோட அஜெண்டா. அதுக்கு இயங்குறாங்க. இப்ப கரெக்டா தெரியுதா? அண்ணாமலை, அன்பழ, இது டிடிவி தினகரன், செங்கோட்டையன், ஓபிஎஸ், சசிகலா சேர்த்துக்க பாக்குறாங்க. அவங்க அந்த அளவுக்கு சிக்க மாட்டாங்க. அவங்க அதிமுக ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கிறாங்க. இவருடைய பின் கதை எடுத்தீங்கன்னா பல துரோகங்களை இந்த கும்பலுக்கு பண்ணது ஓபிஎஸ் தான் இருப்பாரு. 4 வருஷம் டிடிவி வெளியே இருந்தார் இல்லைங்க.
என்ன? ஆமா.
அந்த 4 வருஷமும் கல்வி அமைச்சரா அவ்வளவுதானே இருந்தாரு செங்கோட்டையன். அப்போல்லாம் என் ஒற்றுமையை பத்தி பேசல. 2017ல இருந்து 21 வரைக்கும் எங்க பேசல? தப்புங்க இது. டிடிவி தினகரன் கட்சியோட துணை பொதுச் செயலாளர், அவர் வெளியே அமைச்சு தப்புங்க. பிரிந்தவரை ஒண்ணு சேர்க்கணுங்க. கேசி பழனிசாமி திடீர்னு தான் நீக்கிறாங்க அவரை. அவரை நீக்கின தப்புங்க, அவரை ஒண்ணு சேர்க்கணுங்க. பேசியிருக்க வேண்டியது என்ன? ஏன் பேசல? 18 எம்எல்ஏக்களை நீக்கினது நம்ம பரிசீலனை பண்ணுவோங்க, கூப்பிட்டு பேசுவோங்க. நம்ம காட்சிக்கே பிரச்சனைங்க, பேசுவோம் வாங்க அப்படின்னு ஏன் பேசல? செங்கோட்டையன் மூத்த அமைச்சர் தானே, அன்னைக்கெல்லாம் சும்மா இருந்தீங்க. அன்னைக்கு ஒன்றிணைவோம் சொல்ல, இந்த ஒன்றிணைவு நோய் இவங்களுக்கும் பத்திக்கிச்சு, வேற ஒன்றும் இல்லை.